بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அநியாயக்காரர்களின் இறுதி முடிவு எவ்வாறு இருந்தது, எந்த வகையான அநியாயங்களை அவர்கள் செய்தார்கள், அதற்கு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த கூலி என்ன, அவர்களுடைய கேவலமான முடிவு என்ன என்பதை நாமும் படிப்பினை பெறும் நோக்கத்தில் தொடராக பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடரிலேதான் அல் இலாஹுல் கரீக் என்று தண்ணீரில் மூழ்கி அழிந்து போன தெய்வம் என்று பெயர் பெற்ற ஃபிர்அவுனை பற்றி பேசி வருகிறோம். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா ஃபிர்அவுனுடைய மாளிகையிலிருந்து அவருடைய தாயிடமே தாயிடமே திருப்பி அனுப்பி தாய்க்கு கூலியும் கொடுத்து தாயின் மூலமாகவே பாலூட்டமும் செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு பாலூட்டலுடைய அந்த காலம் பூர்த்தியானதுக்கு பிறகு அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திரும்பவும் ஃபிர்அவுனுடைய மாளிகைக்கு திருப்பி அனுப்புகிறார். ஏனென்றால் அங்குதான் அவர் வாழ வேண்டும் என்பது ரப்புடைய முடிவாக இருக்கிறது. அல்லாஹு தாலா ஃபிர்அவுனை பார்த்து இவ்வாறு சொன்னது போல் இருக்கிறது. அதாவது, நீ யாரை பயப்படுகிறாயோ, யாரை அழிப்பதற்காக பல்லாயிரம் சிசுக்களின் உயிர்களை கொலை செய்தாயோ, அந்த மனிதர் உன்னுடைய வீட்டில் உனது படுக்கையில் தான் அவருடைய வளரும் இடம் என்று அல்லாஹ் சொல்வதை போன்றிருக்கிறது. அவர் நீ கொடுக்கிற சாப் நீ சாப்பிடும் சாப்பாட்டை தான் அவரும் சாப்பிடுவார். உன்னுடைய வீட்டிலே இருக்கும் பானங்கள் தான் அவருக்கு குடிபானம். நீதான் அவரை மகனாக தத்தெடுத்து அவரை வளர்க்கப் போகிறாய். பிறகு அவருடைய கரங்களினாலே உனக்கு அழிவும் வரப்போகிறது. நீ அறிந்து கொள், உனக்கு ரகசியங்கள் தெரியாது. நீ உண்மையான தெய்வமாக இருந்திருந்தால் இந்த ரகசியங்களை நீ அறிந்திருப்பாய். எங்கேயாவது உலகத்திலே மடையனான ஒரு தெய்வம் இருக்க முடியுமா என்று அல்லாஹ் அவனிடத்திலே கேட்பதை போன்றுதான் மூசா அலைஹி ஸலாத்துடைய வளர்ப்பு அங்கே நடைகிறது நடைபெறுகிறது. இப்போது மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாலிபராக வளர்ந்து வரும்போது அவர்களுடைய சமுதாயத்தினருக்கு நடக்கக்கூடிய நோவினைகள், அநியாயங்கள், கொலைகள் இவைகளை எல்லாம் அவர்கள் அறிய ஆரம்பிக்கிறார்கள்.
பனு இஸ்ராயில்களான தன்னுடைய கூட்டத்தார்களுக்கு இந்த அநியாயங்கள் நடப்பதை உணர்கிறார்கள். இப்போது ஃபிர்அவுனுடனும் அவனுடைய கூட்டத்தாருடனும் அவர்களுக்கு விரோதம் வளர ஆரம்பிக்கிறது. இதுதான் அநீதி இழைக்கப்பட்ட ஒவ்வொருவருடைய ஒதுங்குதளமும் அதுதான். அவர்கள் அநியாயக்காரர்களோடு கோபப்படுவார்கள். அல்லாஹு தஆலா ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரிஸ்க் அளித்தான். அவர்களுடைய இல்மிலும் அவர்களுடைய உடலிலும் பெரும் பரக்கத்து செய்தான். அதுக்கு பிறகுதான் பனு இஸ்ராயிலான தன்னுடைய குலத்தைச் சேர்ந்த ஒரு மனிதனுடன் ஃபிரௌனுடைய கபீலாவான கிப்தி கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு மனிதருக்கும் இடையில் மோதல் நடக்கும்போது தன்னுடைய கோத்திரமான பனு இஸ்ராயில் மனிதனுக்கு ஆதரவாக செயற்பட்டதனால் அந்த கிப்தி மனிதர் ஹதரத் மூசாவினுடைய கரங்களினால் கொல்லப்பட்ட வரலாறு குர்ஆனிலே சூரத்துல் கஸஸில் தெளிவாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்திலிருந்து மதியன் என்ற ஊரை நோக்கி ஹிஜ்ரத்து செய்கிறார்கள். அங்கே அங்கே அவர்களுக்கு பிரபல்யமான சம்பவமான ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லப்படும் ஒரு நபியினுடைய இரண்டு மகள்மார்களுடன் நடந்த சம்பவம், அங்கே கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்த நிகழ்ச்சிகள், இப்படியெல்லாம் பல சரித்திரங்கள் இருக்கிறது. இதனூடாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு சாலிஹான மனிதருடன் அவர்களுக்கு சந்திப்பு ஏற்படுகிறது. அவர்கள் எட்டு ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகள் கூலி வேலை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய ரெண்டு மகள்மார்கள் ஒருவரை ஹதரத் மூசாவுக்கு திருமணம் செய்கிறார்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பத்து ஆண்டுகள் பூர்த்தி செய்கிறார்கள். பிறகு அவர்களுடைய மனைவியையும் அழைத்து கொண்டு மதியனிலிருந்து தனது சொந்த ஊரான எகிப்துக்கு திரும்புகிறார்கள். திரும்பும் போது அவர்கள் தூர் சீனா மலையை கடந்து போகிறார்கள். அங்கேதான் அவர்கள் அல்லாஹ்வுடன் பேசுகிறார்கள். அவர்களுக்கு ரிசாலத்தெனும் நபி பட்டம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா அந்த பட்டத்தை கொடுத்தவுடன் நபிமார்களுக்கே உருத்தான பணியான தாவத்துடைய பணியில் அவர்களை ஈடுபடுத்துகிறார். ஃபிரௌனுடன் ஃபிரௌனிடம் போகும்படி அதற்கு உதவியாக தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் அழைத்து செல்லும்படி அல்லாஹ் உத்தரவிடுகிறார். அது ஹதரத் மூசாவுடைய கோரிக்கைக்கு அமைவாக. வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, என்னுடைய குடும்பத்திலிருந்தே எனக்கு ஒரு உதவியாளரை ஆக்கித்தா. ஹாரூன் அஹி, அவர்தான் என்னுடைய சகோதரர் ஹாரூன், அவரை கொண்டு என்னுடைய நிலைமையை பலப்படுத்தி என்னுடைய விடயங்கள் அவரை கூட்டுச் சேருவ அஷ்ரிகுஹு ஃபீ அம்ரி என்று ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கோரிக்கை விடுத்தார்கள்.
அல்லாஹு தஆலா இதற்கு மேலதிகமாக கையுடைய அற்புதம், அசாவுடைய அற்புதம் என்று பல அற்புதங்களை கொடுத்து இன்னும் அவர்களை ஊர்ஜிதப்படு உறுதிப்படுத்தினான். அதனை பற்றி குர்ஆனில் வருகிறது. ஒமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உங்களுடைய வலக்கரத்தில் என்ன இருக்கிறது? கால ஹிய அசாய், அது எனது அசாவாகும். அத்தவக்கவ் அலைஹா வ அஹுஷு பிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மஆரிபு உஹ்ரா, அதிலே நான் சாய்ந்து அமருவேன், அதன் மூலமாக எனது ஆடுகளுக்கு இலை பறிப்பேன், அது இன்னும் இன்னும் பல தேவைகளை அதன் மூலம் நான் பூர்த்தி செய்வேன். அல்லாஹ் சொன்னான், அல்கிஹா யா மூசா, மூசா அந்த அசாவை போடுங்கள். ஃபஅல்காஹா ஃபஇதா ஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ, போட்டார்கள், அது ஒரு ஒரு கிளர்ந்து வரும் பாம்பாக மாறியது. கால ஹுத்ஹா வலா தஹஃப், அதை பிடியுங்கள், பயப்பட வேண்டாம், அதனுடைய பழைய நிலைமைக்கு அதனை மீட்டுவோம் என்று அல்லாஹ் சொன்னான். வலுமும் யதக இலா ஜனாஹிக, உங்களுடைய கம அதாவது விழாவின் பக்கம் உங்களுடைய கையை சேருங்கள் என்றான். அப்படி கையை வைத்துவிட்டு எடுத்து பார்ப்பார்கள், அந்த கரம் பளிச்சென்று வெள்ளையாக வரும். தஹ்ருஜு பைலா மின் கைரி சூயின், அது வேறொரு அத்தாட்சியாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய பெரும் அத்தாட்சிகளை உங்களுக்கு காண்பிப்பதற்காக இப்படியாக செய்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அசாவுடைய இந்த அற்புதத்தை பற்றி சொல்லும் போது சொல்கிறார்கள், அந்த அசா ஒரு ஆண் பாம்பாக மாறுகிறது. எந்த அளவுக்குன்னா பெரும் பெரும் பாறாங்கற்களையும் மர மரங்களையும் விழுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பயங்கர பாம்பாக உருமாறுகிறது. அது எல்லாவற்றையும் விழுங்குறதை பார்த்துத்தான் ஹதரத் மூசா பயந்து ஓட பார்த்தார்கள். அல்லாஹு தஆலா அக்பில் வலா தஹஃப், பயப்பட வேண்டாம், முன்னோக்கி வாரும் என்று அவர்களை அழைக்கிறான். மேலும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது, அல்லாஹு தஆலா ஹதரத் மூசாவுக்கு அவர்களுடைய தாடிக்கு உள்ளே கையை நுழைய வைக்கும்படி உத்தரவிட்டான். பிறகு தாடியை பற்றி பிடிக்கச் சொன்னான். அப்படி பிடித்தவுடன் அவர்களுடைய கையிலே அசா வந்து நிற்கிறது. இப்படியும் ஒரு கருத்து இருக்கிறது. பிறகு அல்லாஹு தஆலா அந்த இருவரையும் ஃபிர்அவுனுடைய தாவத்துக்காக அனுப்பும் போது அவர்களுக்கு ரவானகி எனும் புத்திமதி சொல்லி அனுப்புகிறான். இத்ஹபா இலா ஃபிர்அவுன இன்னஹு தகா, நீங்கள் இருவரும் ஃபிர்அவுனிடத்திலே போங்கள். ஒருவரிடம் ஒரு நபரிடம் நாங்கள் தாவத்துக்கு மக்களை அனுப்பும் போது அவரை பற்றி கொஞ்சமாவது தகவலை சொல்லி அனுப்ப வேண்டும். அதனால் அல்லாஹ் சொன்னான், இன்னஹு தகா, அவன் வரம்பு மீறி அட்டூழியம் செய்யும் மனிதனாக இருக்கிறான்.
ஆனால் அவருடன் எப்படி கதைக்க வேண்டும்? ஃபகூலா லஹு கௌலன் லையினா, அவருக்கு மிருதுவான பேச்சாக பேசுங்கள். லஅல்லஹு யததக்கர், சில நேரம் அவர் சிந்திப்பார், படிப்பினை பெறுவார். அவ் யக்ஷா, அல்லது பயப்படுவார். அதற்கு இவர் இருவரும், யா அல்லாஹ், நாங்கள் ரெண்டு பேரும் அவன் எங்களின் மீது வரம்பு மீறுவதையோ அநியாயம் செய்வதையோ பயப்படுகிறோம் என்றார்கள். அதற்கு அல்லாஹ், நீங்கள் ரெண்டு பேரும் பயப்பட வேண்டாம், நான் உங்களுடன் இருக்கிறேன், நீங்கள் கதைப்பதையும் கேட்கிறேன், உங்களை நான் பார்த்து கொண்டும் இருக்கிறேன் என்று அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்து அல்லாஹ் அனுப்புகிறான். இங்கே மிருதுவாக பேசுங்கள் என்ற வார்த்தையிலிருந்து ஒவ்வொரு தாய்களுக்கும் ஒரு படிப்பினையான விஷயத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அதாவது எந்த விடயத்திலும் மிருதுவான தன்மை என்பது நுழைந்து விட்டால் அந்த விடயம் அழகாகும். கடுமை எங்கு நுழைந்து விடுகிறதோ அது அலங்கோலமாக மாறிவிடும். இதனால தான் யசீதுர் ரிகாஷி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஆயத்தை ஓதினால் சொல்லுவார்களாம், யா my யதஹப்பபு இலா my யுஆதீஹி ஃபகைஃப பிமன் யதவல்லாஹு வ யுனாதீஹி. தன்னை தன்னுடன் முரண்படும், தன்னுடன் விரோதம் பாராட்டும் ஒருவனின் பக்கமே இவ்வளவு விரும்புகிற நாயனே, ஃபிரௌனனும் விரோதியுடன் இவ்வளவு அன்பாக நடப்பவனே, பொறுப்ப தன்னுடைய பொறுப்பில் எடுத்த யாரை அழைத்தானோ அந்த மனிதர்களுடன் அல்லாஹ் எப்படி நடந்து கொள்வான்? விரோதியுடனே இப்படி நடக்கச் சொல்கிறான் என்றால் தன்னுடைய பொறுப்பில் எடுத்த மூமின்களுடன் அல்லாஹ் எப்படி நடந்து கொள்வான் என்று யசீதுர் ரிகாஷி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள். பிறகு ஹதரத் மூசாவும் ஹாரூனும் அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனின் மாளிகைக்கு போய் அவனை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறார்கள். அந்த இருவரையும் சந்திப்பதற்காக அவனும் வெளியாகி வருகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனிடத்திலே சொன்னார்கள், நாங்கள் இருவரும் உன்னுடைய ரப்பின் தூதுவர்களாகும், எனவே எங்களுடன் பனு இஸ்ராயில்களை அனுப்பிவிடு, அவர்களை நோவினை செய்யாதே, அவர்களுக்கு கொடூரமான தண்டனைகளை கொடுக்காதே, நாங்கள் உன்னுடைய ரப்பிடமிருந்த அத்தாட்சிகளை கொண்டு வந்திருக்கிறோம், நேருவழி பெற்றவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்றார்கள். நாங்கள் எங்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது, பொய்யர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மரியாதை கொடுக்காது புறமுதுகிட்டவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அதாப் இருக்கிறது என்று எங்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்களுடைய தாவத்துடைய பேச்சிலே சொல்கிறார்கள்.
அதற்கு ஃபிரௌன் பதிலளித்து, ஃபமர் ரப்புக்குமா யா மூசா, உங்கள் இருவருடைய ரப்பு யாரு மூசான்னு கேட்கிறார். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பு நல்லதி ஆதா குல்ல ஷைஇன் ஹல்கஹு ஹலகஹு சும்மா ஹதா, அனைத்தையும் கொடுத்து அவனை அதை படைத்து பிறகு நேர்வழி காட்டினானே அவன்தான் எங்களுடைய ரப் என்றார்கள். அதற்கு ஃபிரௌன் கால ஃபமா பாலுல் குரூனில் ஊலா, நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள் என்றால் உங்களுடைய முன்னைய சந்ததியினர்களுடைய நிலைமை என்ன? அவர்களுக்கு இந்த ரப்பு தெரியாமல் அல்லவா மரணித்தார்கள் என்று கேட்டான். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அவர்கள் நீங்கள் கூப்பிடும் ரப்பை அழைக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சிலைகளை வணங்கினார்கள், மஹ்லூக்குகளை வணங்கினார்கள். அவர்களுடைய நிலைமை என்ன என்று கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால இல்முஹா இந்த ரப்பி ஃபி கிதாப், அதனுடைய அறிவு என்னுடைய ரப்பின் பதிவேட்டிலே கதிரிலே லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே இருக்கிறது. என்னுடைய ரப்பு வழி தவறவும் மாட்டான், என்னுடைய ரப்பு மறக்கவும் மாட்டான் என்றார். சூரத்து ஷுஆராவிலே இன்னொரு இடத்தில் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடத்தில் போனபோது ஃபிரௌன் சொன்னான், அலம் நுரப்பிக ஃபீனா வலீதன் வலபிஸ்த ஃபீனா மின் உம்ரிக சினீன், எங்களுடைய வீட்டிலே ஒரு சிறுவனாக உன்னை நாங்கள் வளர்க்கவில்லையா? உங்களுடைய ஆயுளில் பல ஆண்டு காலங்கள் எங்களுடன் கழிக்கவில்லையா? இப்போது நீங்கள் செய்ய வேண்டியதை செய்திருக்கிறீர்கள், நீங்கள் காபிர்களில் உள்ளவர்களாக ஆகியிருக்கிறீர் என்று ஃபிரௌன் ஹதரத் மூசாவை பார்த்து சொல்கிறான். இப்படியான ஒரு கலந்துரையாடல், ஒரு பேச்சு அவர்களுக்கு இடையில் நடந்ததற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை ஆதாரத்தின் மூலம் மடக்கி பிடித்தார்கள். ஃபிரௌன் சொன்னான், நீ என்னை தவிர வேறு நாயனை எடுத்தால் உன்னை சிறையில் அடைப்பேன் என்று ஹதரத் மூசாவை பார்த்து சொல்கிறார்கள். அதற்கு ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், மிக தெளிவான ஆதாரத்தை உங்களுக்கு காட்டினாலுமா அவ்வளவு ஜித்துக பிஷைஇன் முபீன் என்று கேட்டார்கள். அதற்கு ஃபிரௌன், நீ உண்மையாளர்களில் உள்ளவராக இருந்தால் அந்த ஆதாரத்தை கொண்டு வாரும் என்றார். அவர்களுடனே அசாவை போடுகிறார்கள். அது ஒரு தெளிவான பாம்பாக உருவெடுக்கிறது. அவர்களுடைய கையை அவர்கள் உருவி எடுக்கிறார்கள். பார்ப்பவர்களுக்கு பளிச்சென வெள்ளையாக அது காட்சியளிக்கிறது. இங்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அசாவுடைய அற்புதம், கையுடைய அற்புதத்தை வெளியாக்கிய போது ஃபிரௌன் அவனுக்கு முன்னால் பாரிய ஒரு பாம்பையும் பார்த்தபோது அவனால் தாக்கி பிடிக்க முடியவில்லை, ஓட்டம் எடுத்தான். பிறகு அவனுடைய ஆத்மா அமைதி பெற்று மூச்சு நின்றபோது சொன்னான், நிச்சயமாக இந்த மூசா ஒரு சூனியக்காரனாக இருக்கிறார்.
இதை செய்தது உங்களை ஊரிலிருந்து வெளியாக்குறதுக்காகத்தான் என்று சொன்னான். இதை அவனுடைய சமூகத்தாரிடம் ஃபிர்அவுன் சொல்லுகிறான். பிறகு மூசாவுடைய விஷயத்தில் அலைஹிஸ்ஸலாம் எப்படி நடக்க வேண்டும் என்று அவனுடைய மக்களோடு அவன் மஷூரா செய்கிறான். ஃபமாதா தஅமுரூன், அதற்கு அவனுக்கு அவர்கள் மஷூரா செய்ய சொல்லுகிறார்கள், ஒரு குறிப்பிட்ட நாளில் சூனியக்காரர்களை ஒன்று சேர்ப்போம். பிறகு ஃபிர்அவுன் சூனியக்காரர்களை வரச் சொன்னான். சுமார் எண்பதாயிரம் சூனியக்காரர்கள் வந்தார்கள். இன்னொரு கருத்து பிரகாரம் அறுபதாயிரம் என்றும் வந்திருக்கிறது. வேறு கருத்துகளும் காணப்படுகிறது. அதற்கு பிறகுதான் சூனியக்காரர்களுக்கும் ஹஜ்ரத் மூசாவுக்கும் இடையிலே நடந்த அற்புதமான நிகழ்ச்சி நடக்கிறது. அதை தொடர்ச்சியாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.